வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். வடக்கில் உள்ள தமிழ் மக்களின் காணிகள் அவர்களுக்கு உரிய வகையில் அரசாங்கத்தினால் மீள ஒப்படைக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அமைந்துள்ள பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றொரு கட்டிடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியில் காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட தரப்பினரால் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்த சூழலில் அவரது இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. தமிழீழ விடுதலை புலிகளுக்கான அல் ஜசீராவின் நிகழ்ச்சி நிரலுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேசத்தின் மத்தியில் இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியிருக்கிறார். தேர்தலுக்கு முன்னர் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக தெரிவித்த அரசாங்கம் பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி தமது வாக்குகளுக்காக மாத்திரம் அவர்களை உபயோகித்துக் கொண்டு தற்போது வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்க முடியாது என்று தெரிவிப்பதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதுசான் சந்திரஜித் இத்தொடர்பாக கடும் விசனத்தை வெளியிட்டிருக்கிறார். ஆளுங்கட்சியின் செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைந்து வருவதனாலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். கடந்த 21ஆம் தேதி மாத்திரம் நாடளாவிய ரீதியில் 3 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்திருக்கிறது. பிந்தி கிடைத்த செய்திகளின்படி 6 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மன்னார், பூநகரி மற்றும் தெகியத்கண்டி ஆகிய 3 பிரதேச சபைகளுக்கான தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணி இன்று ஆரம்பமாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்டத்துக்கான பட்டியல் எமக்கு எந்த வகையிலும் சவாலானதல்ல. காரணம், வெற்றி பெறும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுடன் இணைந்து நாம் சபைகளை நிறுவுவோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எமக்கு சவாலானதாக அமைந்தாலும் அந்த சவால் நிச்சயம் வெற்றி கொள்ளப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த முறை ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பு மேயர் வேட்பாளரை நிறுத்துமா என்ற கேள்விக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்காவும் பதிலளித்துள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணியினர் வரலாறு முழுவதும் பாட்டாளி வர்க்கத்தையே பிரதித்துவப்படுத்தி வந்திருக்கிறார்கள். நாட்டை அழித்தது முதலாளித்துவ வர்க்கமே என்று இவர்கள் தொடர்ச்சியாக கூறி வந்தார்கள். ஆனால் முதலாளித்துவ வர்க்கம் என்று சொல்லப்பட்ட அரசாங்கங்கள் மக்களுக்கு செய்த நன்மைகளை இந்த அரசாங்கம் படிப்படியாக அளித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கிறார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் போலீஸ் அதிகாரிகள் சிலருக்கு உடன் அமலாகும் வகையில் இடமாற்றம் மற்றும் புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டம் முழுவதும் லாப் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு நிலவுவதால் நுகர்வோர் அங்கு அவதிக்குள்ளாகியுள்ளார்கள். இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான அனைத்து K-8 jet விமானங்களிலும் நிலையான ஆய்வு நடத்தப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படை விமானத்தில் எந்த எந்திர கோளாறும் இல்லை என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவிக்கிறார். ஸ்ரீ தலதா மாளிகை கண்காட்சி தொடர்பாக வாட்ஸ்அப் மூலம் பகிரப்படும் ஒரு போலி விளம்பரம் தொடர்பில் ஸ்ரீ தலதா மாளிகையின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் அறிக்கையொன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. விஞ்ஞான பாடத்துக்கு தோற்றும் அனைத்து மாணவர்களுக்கும் மேலதிகமாக 8 புள்ளிகள் கிடைக்கும் என்று கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி போலியாக தயாரிக்கப்பட்ட அறிக்கையொன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பொருளை ஆயுர்வேத வைத்தியசாலையில் பணம் செலுத்தி சிகிச்சை பெற்றுக் கொள்ளும் சேவையை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சில வருடங்களின் பின்னர் கொழும்பு மற்றும் கோட்டை பகுதிகளில் சிக்கின்குனியா நோய் பரவல் அதிகமாக பதிவாகி வருவதாக சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. 5 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி தர்மபுரம் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த நடராசா இன்பராசா, இவருக்கு வயது 56, இந்த 3 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்திருக்கிறார். இலங்கையில் பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் மற்றும் வீட்டு வன்முறைகள் ஆபத்தான முறையில் அடிக்கடி பதிவாகி வருவதாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் பணியகத்தின் துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்திருக்கிறார். களுத்துறை பேருவளை அம்பப்பிட்டிய பிரத்தில் இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட தகராறின் போது அசிட் வீச்சுக்குள்ளாகி இளைஞர் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் மகன் யோசித ராஜபக்ச வார இறுதியில் கொழும்பு பாக் தெருவில் உள்ள இரவு விடுதியில் நடந்த கைகலப்பில் ஈடுபடவில்லை என்பது ஆரம்ப விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். இன்ஸ்டாகிராம் சமூக ஊடகத்தை பயன்படுத்தி ஏற்பாடு செய்யப்பட்ட விருந்து நிகழ்வில் நடத்தப்பட்ட சோதனையில் குறைந்தது 57 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மாத்தறை தேவேந்திரமுனை இரட்டை கொலை சம்பவம் 50 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அவரகோட்டுவ பிரத்தில் நேற்று மாலை ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்.
யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக பல்வேறு பகுதிகளிலும் இணையம் மூலமாக நிதி மோசடி இடம்பெற்று வருகிறது. இதன் மூலம் ஏராளமான மக்கள் பாதிப்படைந்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களில் எதிலிகள் விசா வைத்திருப்பவர்களுக்கு நாட்டில் வேலை செய்வதற்காக சட்டபூர்வ விசாக்களை வழங்குவதாக தெரிவித்து பண மோசடியில் ஈடுபடும் ஒரு குழு குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்திருக்கிறது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட 35 லட்சம் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். சிரேஷ்ட ஊடகவியலாளரும் இலங்கை சுதந்திர ஊடக இயக்கத்தின் பொருளாளருமான தாகா முசம்மில் இன்று அதிகாலை காலமானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய செய்திகளில் தியாகிகள் தினத்தையொட்டி புரட்சிகர சுதந்திர போராட்ட வீரர்களான பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் ஆகியோருக்கு பிரதமர் மோடி நேற்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் சந்தித்து பேச வேண்டும் என்ற வங்கதேசத்தின் பரிந்துரையை பரிசீலித்து வருவதாக நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் வர்மா வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கண்டறியப்பட்ட விவகாரத்தில் அவருக்கு எதிரான விசாரணை முக்கியமான இரண்டாம் கட்டத்தை எட்டியுள்ளது. இதே நேரத்தில் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் வர்மா வீட்டில் ஏற்பட்ட தீபத்தில் மூட்டை மூட்டையாக பாதியெரிந்த நிலையில் கிடக்கும் பணத்தின் வீடியோ மற்றும் புகைப்படத்தையும் விசாரணை அறிக்கை உள்ளிட்ட ஆவணங்களையும் உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ளதை தொடர்ந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுபான ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் மொழியின் பெயரால் திராவிட முன்னேற்றக் கழகம் பொய்ப் பிரச்சாரம் மேற்கொள்வதாக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி திராவிட முன்னேற்றக் கழகத்தை விமர்சித்திருக்கிறார். வக்ஃப் வாரிய திருத்த மசோதா 2024 எதிராக இந்தியா தழுவிய போராட்டம் நடத்த இருப்பதாக அனைத்திந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் நேற்று அறிவித்திருக்கிறது. சமூக நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் வியூகத்தின் ஒரு அங்கமே இந்த மசோதா. இது அரசமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதல் என்று காங்கிரஸ் இதனை கடுமையாக விமர்சித்துள்ளது. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் நேற்று நடத்திய இப்தார் விருந்தை அந்த மாநிலத்தைச் சேர்ந்த முன்னணி இஸ்லாமிய அமைப்பான இம்ரத் ஷரியா புறக்கணித்தது. வக்ஃப் மசோதாவுக்கு நிதிஷ்குமார் ஆதரவு அளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் அளித்த இப்தார் விருந்தில் பங்கேற்கவில்லை என்று அந்த அமைப்பு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் உள்ள ஜாமா மசூதியின் குழு தலைவர் ஜாபார் அலியை போலீசார் நேற்று கைது செய்தார்கள். ஜாமா மசூதியில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஆண்டு நவம்பரில் வெடித்த வன்முறையின் போது துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் உயிரிழந்தார்கள், பலர் காயமடைந்தார்கள். அந்த சம்பவம் தொடர்பாகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆங்கிலேய ஆட்சியை விட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மிக மிக மோசமானது என்று ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடுமையாக அந்த கட்சியை விமர்சித்துள்ளார்.
சத்தீஸ்கரில் நக்சலைட் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட தொலைதூர கிராமத்துக்கு முதல் முறையாக மின்சார வசதி அளிக்கப்பட்டுள்ளது. புதுவை மாநில சட்டப்பேரவையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் உறுப்பினர்கள் அவை காவலர்களால் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் இணைக்க வாய்ப்பே இல்லை என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்திருக்கிறார். ஊத்தங்கரை அருகே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடிக்கம்பத்தை அகற்றும் போது மின்சாரம் பாய்ந்து இன்று காலை ஒருவர் பலியாகியிருக்கிறார். மேலும் 4 பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். பிரபல இந்திய நடிகர் சுசாந்த் சிங் ராஜ்புத்தின் மரணத்துக்கும் நடிகை ரியா சக்கரபோர்த்திக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று இந்திய சிபிஐ தரப்பில் நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan குழு பரிந்துரைத்தபடி வேளாண் விளைபொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்யாத மத்திய அரசை கண்டித்து சென்னையில் தொடர்ந்து மறியல் போராட்டம் நடத்திய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் 40 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலூர் அருகே சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராம மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். கோவையில் செயல்பட்டு வரும் பறவைகள் மறுவாழ்வு மையத்தில் இதுவரை 10,000க்கும் மேற்பட்ட பறவைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. அரிசி விலையை கட்டுப்படுத்த அதன் மீதான GST வரியை முழுமையாக நீக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் வெர்ஜீனியா மாகாணத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 56 வயது நபர் மற்றும் அவரது 24 வயது மகள் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் ஆள்குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதில் இந்திய பிரிவில் 180 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். டிமார்ட் போன்ற நிறுவனங்களை தடை செய்யாவிட்டால் விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா நேற்று தெரிவித்தார். கேரளத்தில் இறப்பு வீதம் குறைவதால் அரசின் ஓய்வூதிய சுமை அதிகரித்து வருவதாக அந்த மாநில கலாச்சார மீன்வளத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 65,720 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆவணத்தங்கம் கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 8,215 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் மக்களிடையே காசநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 24ஆம் தேதி உலக காசநோய் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி அடுத்த மாதம் ஏப்ரல் 28ஆம் தேதி திடீர் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் மிரட்டல்களை சமாளிக்க தமக்கு வலுவான அதிகாரம் தேவைப்படுவதாக அவர் குறிப்பிடுகிறார். சீன பிரதமர் லீ சியாங்கும் அமெரிக்க செனட்டர் ஸ்டீவ் டைன்ஸும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி கொள்கைகள் பற்றி பேசியிருக்கின்றார்கள். அமெரிக்காவுடன் ஒத்துழைப்புக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் லீ. வர்த்தக போரில் வெற்றியாளர் எவரும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தென்கொரியாவில் அரசியல் குழப்பம் நீடிக்கிறது. தலைநகர் சோலில் ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளார்கள். துருக்கிய ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகனின் முக்கிய போட்டியாளர் இஸ்தம்புல் நகர மேயர் இக்ரம் இமாலோ முறையாக கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அவர் கடந்த புதன்கிழமை முதல் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். பங்களாதேஷில் ராணுவம் அரசியலில் தலையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் தலைமையிலான புதிய அரசியல் கட்சி போராட்டத்தில் இறங்கியுள்ளது. இதனால் அங்கு மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. உக்ரைன் தலைநகர் கீவில் ரஷ்யா மேற்கொண்ட ட்ரோன் தாக்குதலில் 5 வயது குழந்தை உட்பட மூவர் உயிரிழந்து போனார்கள். உக்ரைனின் எரிசக்தி நிலையங்களையும் முக்கிய உள்கட்டமைப்புகளையும் பாதுகாக்கும் வழிகள் குறித்து அந்த நாட்டு பேராளர்கள் அமெரிக்க குழுவுடன் பேசியிருக்கிறார்கள். உக்ரைனிய தற்காப்பு அமைச்சர் ருஸ்டம் உமாரா அதனை தெரிவித்திருக்கிறார். சந்திப்பு சவுதி அரேபியாவில் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் உள்ள மருத்துவமனையின் மீது நடத்திய தாக்குதலில் 5 பேர் இறந்து போனார்கள். காசாவில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கிடைப்பட்ட இரவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 26 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் இதுவரை உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 50,000 கடந்துவிட்டது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கிடைப்பட்ட இரவில் யமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேல் மீது ஏவுகணையை ஏவினார்கள். ஆனாலும் அதை இடமறித்து தாங்கள் அழித்துவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவிக்கிறது. அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்ட தென்னாப்பிரிக்க தூதருக்கு சொந்த நாட்டு மக்களால் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அரசு நிர்வாகத்துடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அமெரிக்காவிலிருந்து வெளியேறுமாறு தென்னாப்பிரிக்க தூதுவர் இப்ராஹிம் ரசூலுக்கு உத்தரவிட்டதை அடுத்து அவர் நேற்று தனது தாய்நாட்டுக்கு திரும்பியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் தலிபான் தலைமையிலான அரசின் உள்நாட்டு அமைச்சர் சிராஜுதீன் ஹக்கானி உட்பட 3 மூத்த அதிகாரிகளை அரசிடம் ஒப்படைத்தால் சன்மானம் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அமெரிக்கா ரத்து செய்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரபல கோல்ஃப் வீரர் டைகர் வுட்ஸ் தான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முன்னாள் மருமகள் வெனிசா ட்ரம்புடன் உறவில் உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானி வலுக்கட்டாயமாக ஒரு பயணியை விமானத்தின் கழிவறையிலிருந்து வெளியேற்றிய சம்பவம் தொடர்பில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. திருமணமாகாதவர்கள் வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்கலாம் என்று இத்தாலியின் அரசியலமைப்பு நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பளித்துள்ளது. திருமணமான தம்பதியர் மட்டுமே வெளிநாட்டு குழந்தையை தத்தெடுக்க முடியும் என்று இதுவரை இத்தாலியில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த சூழலில் இந்த தீர்ப்பு வந்துள்ளது. மலேசியாவின் ஜோகூர் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் வாடிக்கையாளர்களின் நோன்பு பெருநாள் ஆடைகளை பறிகொடுத்து நிற்கிறார் பெண்ணொருவர். தையல் தொழில் செய்யும் நூரிசினா இஸ்மாயில் 20க்கு அதிகமான ஆடைகள் வெள்ள நீரில் மூழ்கிவிட்டதாக கவலையுடன் தெரிவிக்கிறார். கத்தோலிக்க சமய தலைவர் போப் பிரான்சிஸ் ரோம் மருத்துவமனையில் சிகிச்சையை முடித்துக் கொண்டுள்ளார். கடந்த 5 வாரங்களாக நிமோனியா நோய் தொற்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த அவர் முதல் முறையாக பொதுமக்கள் முன்னிலையில் தோன்றியிருக்கிறார். சீனாவின் பல்கலைக்கழகத்தில் துணை பேராசிரியர் ஒருவர் தம்முடைய காதலி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று பட்டியலிட்டது குறைகூறலுக்கு இலக்காகியிருக்கிறது.
ஜப்பானில் உள்ள சுகியா பீஃப் பவ் ஒன் என்ற உணவகம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மீசோ சூப் என்ற உணவில் முழு எலி மிதந்து கொண்டிருந்ததை வாடிக்கையாளர் ஒருவர் கண்டுபிடித்தார். அதைத் தொடர்ந்து உணவகத்தை மூடும் பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாரிஸ் நகரில் உள்ள 500 தெருக்களில் கார் உள்ளிட்ட மோட்டார் வாகனங்கள் செல்வதற்கு தடை விதிக்க பிரான்ஸ் அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. காற்று மாசடைவதை தடுக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லண்டன் ஹீத்ரோ விமான நிலையம் மின்தடையின் போது தொடர்ந்து செயல்பட்டிருக்கலாம் என்று பொது பயனீட்டு நிறுவனமான நேஷனல் கிரிட்டின் தலைவர் கூறியிருக்கிறார். போதுமான மின்சார விநியோகம் இருந்ததை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் நடப்பு IPL தொடரின் மூன்றாவது ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்ணயித்த 156 ஓட்டங்கள் இலக்கை சென்னை சூப்பர் கிங்ஸ் 19.1 ஓவர்களில் எட்டி முதல் வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 44 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் மோதியிருந்தன. நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிரான இரண்டாவது T20 ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா 82 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. பாகிஸ்தானுக்கு எதிரான T20 தொடரை 3-1 என்று நியூசிலாந்து வென்றுள்ளது. கிரிக்கெட் போட்டி வர்ணனையின் போது இங்கிலாந்து வீரரை இனத்தை சுட்டிக்காட்டி விமர்சித்ததாக ஹர்பஜன் சிங் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன.